போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.
Puthithu நேயர்களை மீண்டும் ஒரு காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மலர்ந்த நாள் இன்று உங்கள் அனைவருக்கும் நல்ல நாளாக அமையட்டும் என்று பிரார்த்தித்தவனாக, போதைப்பொருள் தொடர்பாக தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்து கொண்டு வரக்கூடிய இந்த தொடரிலே இன்று இலங்கையிலே மிக பேசுபொருளாக இருக்கக்கூடிய, நீண்ட காலமாக பயன்படுத்தப்பட்டு வரக்கூடிய ஒரு போதைப் பொருளான ஹெரோயின் என்று சொல்லக்கூடிய போதைப்பொருள் தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஹெரோயின் என்று சொல்லக்கூடிய போதைப்பொருள் இலங்கைக்கு 1978ஆம் ஆண்டு திறந்த பொருளாதார கொள்கையின் பின்னர் தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. 1981, 82ஆம் ஆண்டு கால பகுதிகளிலே இதன் பயன்பாடு கொழும்பை அண்டிய பிரதேசங்களில் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த பயன்பாடு அதற்கு பின்னர் நாடு பூராகவும் வியாபித்து காணப்படுகிறது. ஹெரோயின் என்ற போதைப் பொருளை நாங்கள் எடுத்துக்கொண்டால் இது ஒப்பியம் வர்க்கத்தைச் சேர்ந்த ஒப்பியோயிட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு போதைப் பொருளாக இருக்கிறது. ஒப்பியோயிட் வர்க்கத்தைச் சேர்ந்த போதைப் பொருட்கள் எல்லாமே ஒப்பியம் என்று சொல்லக்கூடிய தாவரத்தை அடிப்படையாக வைத்து அதிலிருந்து எடுக்கப்படக்கூடிய ரசாயன அந்த விடயங்களை அடிப்படையாக வைத்து செய்யப்படக்கூடிய, உற்பத்தி செய்யப்படக்கூடிய போதைப் பொருட்களாகத்தான் இருக்கிறது. ஒப்பியம் என்று சொல்லக்கூடிய தாவரத்திலே ஒரு மொட்டு போன்ற ஒரு பூ வரும். அந்த பூவை அதாவது கூர்களால், அந்த ஊசிகளால் கீறுவதன் மூலம் அதிலிருந்து வெளிவரக்கூடிய பிசினை அவர்கள் சேகரித்தெடுப்பார்கள். அந்த பசை போன்ற பொருளுக்கு நாங்கள் அபின் என்ற பெயரை குறிப்பிடுவோம். அபினும் அந்த ஒப்பியம் சார்ந்த ஒரு போதைப் பொருளாகத்தான் இருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையில் 1880 காலப்பகுதிகளில் கூட அபின் பயன்பாட்டுக்கு எதிராக தண்டனைகள் கொடுக்கப்பட்ட அல்லது அபின் தொடர்பான சட்டங்கள் இருந்த வரலாறுகளை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த அபினை பெற்று அதை இன்னும் ரசாயன மாற்றத்துக்கு உட்படுத்தி செயற்படுத்தப்படக்கூடிய, செய்தெடுக்கப்படக்கூடிய ஒரு செமி சிந்தட்டிக்கான போதைப் பொருளாகத்தான் ஹெரோயின் காணப்படுகிறது. இந்த குடும்பத்திலே ஹெரோயின் மாத்திரமல்ல, இதிலே மோர்பின் என்று சொல்லக்கூடியது, கோடேன், ஆக்சிகோடேன், டைமோர்பின், இப்படி பல்வேறு விதமான ரசாயனங்கள் இந்த ஒப்பியம் குடும்பத்துக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறது. இதிலே விசேடத்துவம் என்னவென்று சொன்னால், இந்த குடும்பத்துக்குள்ளே வரக்கூடிய எல்லா ரசாயனங்களும் மனிதனுக்கு மருத்துவத்துறையிலே பயன்படுத்தப்படக்கூடிய வலி நிவாரணிகளாக இருக்கின்றன. இன்றும் மோர்பின் போன்ற மருந்துகள் வலி நிவாரணியாக மருத்துவத்துறையிலே பயன்படுத்தப்பட்டு கொண்டு வருகின்றன. இருந்தாலும் அவை வைத்தியரினுடைய பரிந்துரைக்குட்பட்டு பயன்படுத்தப்படுவதால் அதிலே பிரச்சனைகள், அதிலே அடிமைத்தனம் வருவது மிக குறைவாகத்தான் காணப்படுகிறது. இருந்தாலும் குறித்த இந்த குடும்பத்தைச் சேர்ந்த மருந்து வகைகளை துஷ்பிரயோகப்படுத்துவது இன்று சமூகத்திலே அதிகரித்து காணப்படுகிறது. இன்று இலங்கையிலே காணப்படக்கூடிய ஹெரோயினை எடுத்துக்கொண்டால் வீதியிலே விற்பனை செய்யப்படக்கூடிய ஹெரோயினிலே பியூரிட்டி என்று சொல்வார்கள், அதன் பரிசுத்த தன்மை 15 வீதத்துக்கும் 20 வீதத்துக்கும் இடையிலே தான் காணப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் இப்போது காணப்படக்கூடிய ஹெரோயினிலே 80 வீதத்துக்கும் அதிகமான கலப்படங்கள் தான் விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஹெரோயின் என்று சொல்லக்கூடிய போதைப் பொருளும் மனிதன் மூளையிலே ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, மனிதனுக்கு வலியின்மையை ஏற்படுத்தி அவனுக்கு ஒரு யூஃபோரியா என்று சொல்வார்கள், அதீத மகிழ்ச்சி நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு போதைப் பொருளாக இருக்கிறது. ஒரு சில முறைகள் பயன்படுத்திய இந்த போதைப் பொருளை பயன்படுத்தியவர் மீண்டும் மீண்டும் அதை பயன்படுத்துவதற்கு கட்டாயம் அளிக்கப்பட்டவராக, கட்டாயமாக்கப்பட்டவராக, அடிமைத்தனத்துக்கு உட்பட்டவராக காணப்படுவார். அவ்வாறு குறித்த நேரம் வந்தும் அவர் அந்த போதைப் பொருளை பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் அவருக்கு உடலிலே வலிகள் ஏற்படும். ஒவ்வொரு உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் வலிக்கக்கூடியதாக இருக்கும். கண் மூக்கிலிருந்து நீர் வடியக்கூடியதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல அதீத கோபம் உடையவராக காணப்படுவார். அதே போல தூக்கமற்றவராக, பசியற்றவராக, வயிற்றிலே பிரச்சனைகள் உள்ளவராக, அல்லது அதிகமான வயிற்றோட்டம் உள்ளவராக, அல்லது மலம் கழிப்பதிலே பிரச்சனை இருக்கக்கூடியவராக இருக்கக்கூடியதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இவ்வாறான பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்காக பெரும்பாலான ஹெரோயின் பாவனையாளர்கள் ஹெரோயின் பாவிப்பதையே தான் அவர்கள் அதற்கான மருந்தாக கொண்டிருக்கிறார்கள். மாறாக இவர்கள் வைத்தியரிடம் செல்வார்களாக இருந்தால் அதற்குரிய மருந்துகளை கொடுத்து அவர்களை அந்த இடத்திலிருந்து வெளியிலே எடுத்து அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு அவர்களை திருத்தக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகிறது. எனவே இந்த ஹெரோயின் பயன்பாட்டாளர்கள் இன்று இலங்கையிலே கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் காணப்படுவதாக எங்களது தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபையினுடைய அறிக்கைகள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றன. இதில் மிக பிரச்சனைக்குரிய விடயம் என்னவென்று சொன்னால், ஹெரோயின் என்ற போதைப் பொருளை சில சந்தர்ப்பங்களிலே அவர்கள் ஊசி மூலம் ஏற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அவதானிக்கிறோம். ஊசி மூலம் இந்த போதைப் பொருள் ஏற்றப்படும் சந்தர்ப்பத்திலே STD என்று சொல்லக்கூடிய செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ், பாலியல் முறையிலே பரவக்கூடிய நோய்கள், அதாவது ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் சி அல்லது எய்ட்ஸ் போன்ற நோய்கள் பரவக்கூடிய மாபெரிய ஒரு பிரச்சனையும் இந்த ஹெரோயினால் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த ஹெரோயின் பயன்பாட்டாளர்கள் பெரும்பாலும் பயன்படுத்திய நிலைமையில் வலிகளை உணராதவர்களாக ஒரு தூக்க நிலைமையிலே, அதாவது தனது தலை மேசையிலே போய் அடிபடும் வரையும் அந்த அளவுக்கு தூங்கி விழக்கூடியவர்களாக இருப்பதையும், அவர்கள் பயன்படுத்த வேண்டிய கால நேரம் வந்து பயன்படுத்தாத போது வலியிலே வேதனையிலே துடிப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையில் ஹெரோயின் தொடர்பான சட்டங்களை எடுத்துக்கொண்டால் 1983ஆம் ஆண்டு 13ஆம் இலக்க சட்டத்தின் கீழே இந்த ஹெரோயின் ஒரு தடை செய்யப்பட்ட போதைப் பொருளாக இலங்கையிலே கூறப்படுகிறது. எனவே இதற்கான தண்டனையாக 1922ஆம் ஆண்டு திருத்தப்பட்ட சட்டத்தின் கீழே 5 கிராம் ஹெரோயின் அல்லது 5 கிராமுக்கு மேற்பட்ட ஹெரோயினை ஒருவர் தன்வசம் வைத்திருந்தால் அவருக்கு மரண தண்டனை வழங்கப்படக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் பெரும்பாலும் எங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, இவ்வளவு ஹெரோயினை கைது செய்தார்கள், ஆனால் அவர் விடுவிக்கப்பட்டு வெளியிலே இருக்கிறார் என்பதாக. இதற்கான காரணம், குறித்த கைது செய்யப்பட்ட அந்த ஹெரோயின் ரசாயன பகுப்பாய்வுக்காக அனுப்பப்படும் போது அதிலே இருக்கக்கூடிய பியோர் ஹெரோயின், சுத்தமான ஹெரோயினின் அளவு குறைவாகவும் கலப்படங்கள் அதிகமாகவும் இருக்கும்போது அந்த சுத்தமான ஹெரோயினுக்கு மாத்திரம்தான், அந்த அளவுக்கு மாத்திரம்தான் வழக்குகள் தொடுக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவேதான் அவர்கள் பாரிய அளவு வைத்திருந்தாலும் சில சந்தர்ப்பங்களிலே விடுதலையாகி வெளியே வரக்கூடிய நிலைமைகள் காணப்படுகிறது. எனவே இவை தொடர்பான அறிவை பெற்று எங்கள் குடும்பங்களையும் இதிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள நாங்கள் முயற்சி செய்வதன் மூலம் எங்கள் சமூகத்திலே, எங்கள் ஊரிலே, எங்கள் நாட்டிலே மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். எனவே நாங்கள் அனைவரும் ஒன்றாக கைகோர்த்து இந்த போதைப் பொருளுக்கு எதிராக ஒலியை சத்தம் எழுப்பக்கூடியவர்களாக, எதிராக குரல் எழுப்பக்கூடியவர்களாக மாறுவோம் என கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.